அண்மை செய்தி. பெண்களிடம் ஆபாசமாக பேசி திருச்சி ஐம்பத்தி ஏழாவது வார்டு திமுக வட்டச் செயலர் முத்துசெல்வம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். பெண்ணின் வீட்டு வாசலில் நின்று அச்சுறுத்தும் விதமாக வாக்குவாதம் செய்த முத்துசெல்வம் ஒரு கட்டத்தில் வீட்டு வாசலில் இருந்த இரும்பு கேட்டை திமுக வட்டச் செயலர் உடைக்க முயன்றதால் அதிர்ச்சி. ஆபாச வார்த்தைகளால் பெண்ணை திட்டி திமுக வட்டச் செயலர் முத்துசெல்வம் மிரட்டிய வீடியோ தற்போது வெளியாகி இருக்கிறது. பெண்களிடம் ஆபாசமாக பேசி திருச்சி ஐம்பத்தி ஏழாவது வார்டு திமுக வட்டச் செயலர் முத்துசெல்வம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் தீபன் இணைகிறார். தீபன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். திருச்சி மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஏழாவது பகுதிக்கு கவுன்சிலர் தற்போது இயங்கி வரும் முத்துச்செல்வன் என்பவர் அந்த பகுதி அதே பகுதியாக எட எடமலைப்பட்டி புதூர் பகுதியில் வசித்து வரும் முத்தியா என்பவருடைய வீட்டை அபகரிக்க முயற்சி செய்வதாக தற்போது ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அந்த முத்தையாயிடம் கேட்டபோது, எங்களுடைய இடம் ஒன்பது சென்ட், என்னுடைய அம்மாவுடைய பெயரில் இருக்கிறது, இந்த இடத்தை அபகரித்து அவர்கள் அவருக்கு வசமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், பட்டா வந்து மாற்ற வேண்டும், அந்த இடத்தை அவர்களுக்கு தேவைப்படுகிறது என கடந்த பத்து வருடங்களாக இந்த ஒரு பிரச்சனை வந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த வீடியோ வைரலாகி வரும் சமூக வலைதளங்களில். இந்த வீடியோ கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற சம்பவம் ஆகும். அப்போது இந்த வீடியோ உடனடியாக நீங்கள் காலி செய்ய வேண்டும், இந்த இடம் வந்து மாநகர சொந்தமான இடம் என கூறி அந்த பகுதியுடைய ஐம்பத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலர் முத்துச்செல்வன் என்பவர் அங்க இருக்கக்கூடிய முத்தையா மற்றும் அவருடைய இரண்டு மகள்கள் அந்த வீட்டில் வசித்து வருகிறார். அவரிடம் வந்து ஆபாசமாக பேசிய வீடியோ வந்து தற்போது வைரலாகி வருகிறது. இது இது தொடர்பாக முத்தையா மற்றும் அவருடைய இரண்டு மகளிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, இந்த இடம் முற்றிலுமாக எங்களுடைய பூர்வீக சொத்து, அதுக்கான அனைத்து அரசு தரப்பில் கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள் அனைத்தும் எங்களிடம் இருக்கிறது, இந்த இடத்தை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு முத்துச்செல்வம் மற்றும் அவருடைய துணையா இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட அடியார்களை வைத்து வைத்துக் கொண்டு கடந்த பத்து வருடங்களாக எங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் இது இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்கியிருந்தோம். அந்த நிலையில் முத்தையா என்பவருக்கு ஓய்வு மத்திய அரசு வந்து பணியாற்றியவர், ஓய்வு பெற்றவர். அவருக்கு வந்து சர்க்கரை வியாதி இருப்பதால் இரண்டு கால்களும் அகற்றப்பட்டது. ஆகையால் அவரால் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராக முடியவில்லை. ஆகையால் அவர்கள் போட்ட வழக்கு வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. இந்த டிஸ்மிஸ் செய்யப்பட்ட உடனே அந்த கவுன்சிலர் முத்துச்செல்வன் என்பவரும் அவருடைய அடியாட்களும் அந்த பகுதியை சென்று உடனடியாக வீடை காலி செய்ய வேண்டும் என ஆபாச வார்த்தைகளால் திட்டினார்கள். தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகவும் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக நாங்களும் ஆபாசமாக பேசினோம். இது இது குறித்து காவல்துறையிடம் புகார் தெரிவித்தும் இதுவரைக்கும் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எடமலைப்பட்டி புதூர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய எந்த காவல்துறை அதிகாரிகளும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுடைய உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஒரு அச்சத்துடன் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். முத்தையாவுடைய மனைவி இறந்து இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அவருக்கு வந்து சர்க்கரை வியாதி இருப்பதால் அவரை பார்த்துக் கொள்வதற்காக இரண்டு பெண்களும் அதே வீட்டில் வசித்து வருகிறார்கள். உடனடியாக வீடு காலி செய்ய வேண்டாம், நாங்கள் அடுத்தடுத்த பிரச்சனைகள் கூட்டுவோம் என அவர் கவுன்சிலர் முத்துச்செல்வன் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளதால் தற்போது அவர் மிகவும் ஒரு அச்சத்தை அச்சமான சூழ்நிலையில் அந்த வீட்டில் வசித்து வருகிறார்கள். இதற்கு தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் முத்துச்செல்வன் என்பவர் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேருவின் அவருடைய ஆதரவாளர். அந்த ஆகையால் அவருடைய சப்போர்ட்டில் தான் இந்த அளவுக்கு அவர்கள் மக்களுடைய பிரச்சனை ஏற்படுத்துகிறார். தனியாக இருக்கக்கூடிய இரண்டு பெண்களுக்கு அவர் இந்த இந்த அளவுக்கு ஆபாசமாக பேசி ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தியுள்ளார். இதே போன்று இந்த பகுதியில் பல பிரச்சனைகளை அவர் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார். ஆஹ் மாநகராட்சிக்கு சொந்தமான இடமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவருக்கு தேவை என்றால், அவருடைய ஆதரவாளருக்கு தேவை என்றால் அவர் உடனடியாக அவருடைய அடியாட்களுடன் இறங்கி இது போன்ற பிரச்சனைகளில் ஈடுபட்டு வருகிறார். இது உடனடியாக தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருச்சி நகராட்சி நிர்வாகத்துறை இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்கள் இது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தரப்பிலிருந்து கோரிக்கை வந்து வலுப்பெற்றுள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வைரலாகி வைரலாகி வருவதால் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திமுகவுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர், அதுவும் குறிப்பாக கவுன்சிலர் இருக்கக்கூடிய முத்துச்செல்வன் என்பவர் தனியாக இருக்கக்கூடிய இரண்டு பெண்களிடம் இது போன்ற ஆபாசமாக நடந்து அவருடைய வீட்டுக்கு கதவை உடைக்கும் அந்த முயற்சி செய்யும் அந்த வீடியோ வைரலாக தான் பெரும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக ஆர்வலர்களும் இதற்கு கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.